Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் இந்த ட்ராமாவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் ஹீரோ ஹீரோயின் கிட்ட காம்படிஷனில் ஜெயிச்சு கோர்ட்டு மெர்ச்சன்ட் ஆகிட்ட, கோர்ட்டு மெர்ச்சன்ட் கிட்ட இருக்க மேப் வேணுங்கிறதுக்காக தான் எம்ப்ரஸோட பையன் நிறைய ஆட்களை செட் பண்ணி இந்த போட்டியில் கலந்துக்க வச்சான். ஆனால் இதில் நீ ஜெயிச்சிட்ட, உன்கிட்ட இருக்க அந்த மேப் எடுக்கிறதுக்காக அவன் என்ன வேணால் பண்ணுவான், ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறான். ஹீரோயின் உடனே எம்ப்ரஸோட பையனோட கண்ட்ரோலில் இருக்க ஊரில் அரிசி விலை ஓவர் அதிகமாக இருக்குது, மக்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட்றதுக்கே வழி இல்லாத மாதிரி இருக்காங்க, இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நாம் அவனை பதவியை விட்டு தூக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்ல, ஹீரோ உடனே சரி நானும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நானும் உன் கூட அந்த ஊருக்கு வரேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எம்ப்ரஸோட பையனோட கண்ட்ரோலில் இருக்க ஊருக்கு வராங்க. அப்போது ஹீரோயினோட காலுக்கிட்ட ஏதோ சாப்பிட்ற ஃபுட்டு வந்து விழுகுது. ஹீரோயின் அதை எடுத்து பார்க்குறா. அப்போ ஒருத்தர் வந்து இது என்னோடது கொடு அப்படின்னு அவகிட்ட கேட்க அவளும் கொடுக்குறா. அவர்கிட்ட இருந்து அந்த ஃபுட்டை வாங்குறதுக்காக நிறைய பேர் அவரை துரத்திட்டு ஓடுறாங்க. நிலமை இவ்வளோ மோசமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் ஹீரோவை பார்க்க அங்கே ஒருத்தி ஓவர் ரேட்டுக்கு அரிசியை விற்றுட்ருக்கா. மக்கள் எல்லாரும் இவ்வளோ ரேட்டுக்கு விற்றா நாங்கள் எப்படி வாங்குறது அப்படிங்கிறாங்க. அந்த விற்கிற லேடி உடனே வேணும்னா வாங்கு, இல்லைன்னா இங்கேருந்து போ அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே ஒரு குறிப்பிட்ட ரேட் சொல்லி இந்த அமௌண்ட்டுக்குள்ளே தான் அரிசி விற்கணும்னு கிங் ரூல் போட்டிருக்காருல, நீ எதுக்கு ஓவர் ரேட்டுக்கு விற்றுட்ருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, இந்த ஊரில் வெள்ளம் வந்தனால விவசாயம் பண்ண முடியல, அதனால தான் ஓவர் ரேட்டுக்கு விற்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஹீரோயின் உடனே நீ இவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறது இந்த ஊரோட பிரின்ஸுக்கு தெரிஞ்சால் உன்னை சும்மா விடுவாருன்னு நினைக்கிறியா அப்படிங்கிறா. அந்த லேடி உடனே இவ்வளோ ரேட்டுக்கு விற்க சொன்னதே பிரின்ஸ் தான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் இவ்வளோ ரேட்டுக்கு விற்கக்கூடாது, ரேட்டை கம்மி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி போராட்டம் பண்ண அந்த ஊர் மக்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு போராடுறாங்க. போராடின எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவாங்க போல். போராடின மக்கள் எல்லாம் ஒரு ஜெயிலில் இருக்காங்க. அந்த ஊருக்குன்னு இருக்க மெஜிஸ்ட்ரேட் வந்து உங்களுக்கு போராட சொல்லி தைரியம் கொடுத்தது யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் வருது. ஹீரோவோட வாய்ஸ் தான். அவனை வந்து இன்னொரு ஜெயிலில் போட்டிருப்பாங்க போல். இந்த மெஜிஸ்ட்ரேட் ஹீரோவை பார்த்ததும் நீங்கள் தான் தெரியாமல் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, போராடினது நான் தான், நீ தேடிட்டு இருக்க ஆள் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். அந்த மெஜிஸ்ட்ரேட் உடனே நீங்கள் இங்கேருந்து வெளியே போயிடுங்க, நாங்கள் தெரியாமல் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஹீரோ வெளியே போகாமல் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கான். அந்த மெஜிஸ்ட்ரேட் மனசுக்குள்ளே இப்போ வேறு வழி இல்லை, நாம் போய் பிரின்ஸை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பிரின்ஸை போய் பார்க்குறாரு. ஹீரோக்கு நம்ம அரிசி விலையை அதிகமாக விற்கிறோங்கிற உண்மை தெரிஞ்சிருச்சு, மக்களோட மக்களாக சேர்ந்து போராடிட்டு இப்போ ஜெயிலில் உட்காந்துருக்காரு, வெளியே போனாலும் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு மெஜிஸ்ட்ரேட் பிரின்ஸ் கிட்ட சொல்ல, அந்த பிரின்ஸ் உடனே சரி ஹீரோவை அங்கேயே வச்சு கொலை பண்ணிடலாம், இதுதான் கரெக்டான சான்ஸ் அப்படிங்கிறான். இது எல்லாத்தையும் ஹீரோயின் கேட்டுறா. அதுக்கப்புறம் அவள் கிங்கிட்ட போய் ஹீரோவை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படிங்கிறா. ஹீரோக்கு என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்குறாரு.
அப்போது அவ நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஹீரோ ஜெயிலில் இருக்காரு, நீங்கள் தான் வந்து அவரை காப்பாற்றணும் அப்படிங்கிறா. கிங் அவரோட பையனை திட்டிட்டு சரி வா சீக்கிரமாக போய் ஹீரோவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு கிளம்புறாங்க. அடுத்த சீனில் ஹீரோ ஜெயிலில் தூங்கிட்டு இருக்கான். அப்போது அந்த பிரின்ஸ் அங்கே வரான். ஹீரோ தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனை கொலை பண்ணலான்னு ட்ரை பண்ணுறான். ஹீரோ தூங்கிட்டுலாம் இல்லை, இது எல்லாமே அவனோட பிளான் தான். எம்ப்ரஸோட பையனை பதவியிலேருந்து தூக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கான். எம்ப்ரஸோட பையன் ஹீரோவை கொலை பண்ண வரப்போ ஹீரோ தடுத்துட்றான். எம்ப்ரஸோட பையன் அவனோட ஃபேஸை கவர் பண்ணியிருக்கான். ஹீரோ உடனே அந்த மாஸ்க்கை எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி கேட்க எம்ப்ரஸோட பையன் உடனே நடிக்காத, நான் இங்கே வருவேன்னு தெரிஞ்சு தானே வெயிட் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறான். அப்போது அங்கே கிங் வர சவுண்டு கேட்குது. இதை கேட்டதுமே எம்ப்ரஸோட பையன் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறான். ஹீரோயின் வேகமாக ஹீரோவை வந்து பார்க்குறா. லேட்டாக வந்துட்டேனா அப்படிங்கிறா. ஹீரோ உடனே இல்லை இல்லை கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்க அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் கிங் எம்ப்ரஸோட பையனை அடிக்கிறாரு. அடிச்சுட்டு உன்னை பதவியிலேருந்து தூக்கிட்டேங்கிற மாதிரி சொல்ல எம்ப்ரஸோட பையன் உடனே நடந்தது எல்லாத்தையும் அவனோட அம்மா கிட்ட சொல்லி என்னை காப்பாற்றுங்க, பதவியை விட்டு தூக்க போகிறாங்களாம் அப்படிங்கிறான். எம்ப்ரஸ் உடனே அவனை அடிக்கிறாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியலை. உன்னை யார் ஹீரோவை கொலை பண்ண ட்ரை பண்ண சொன்னா? ஹீரோக்கு ஏதாவது ஆச்சுன்னா கிங் உன்னை சும்மா விட மாட்டாருன்னு உனக்கு தெரியாதா? ஹீரோ மேலே கிங் எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சும் எதுக்கு அவனை கொலை பண்ண ட்ரை பண்ண அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க உன்னால் இனிமேல் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எதிரி நாட்டோட பேரை சொல்லி அந்த நாட்டோட கிங் தான் உன்னோட அப்பா, அந்த நாட்டுக்கு நீ போயிடு அப்படிங்கிறாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியலை, ஆனாலும் சரிங்கிறான். அதுக்கப்புறம் அவனை யாருக்கும் தெரியாமல் அந்த நாட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அடுத்த சீனில் ஹீரோ பிரின்ஸோட கண்ட்ரோலில் இருந்த ஊரில் ஒருத்தி அரிசி வித்துட்டு இருந்தால அவளை கூட்டிகிட்டு வந்து விசாரிக்கிறான். உனக்கும் எம்ப்ரஸ்க்கும் என்ன சம்மந்தம், யுவானும் பிரின்சஸோட பையனும் யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். எம்ப்ரஸ் கிட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் வேலை பார்த்தேன். எம்ப்ரஸ் எதிரி நாட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்த ஒரு அகதியை தான் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. எம்ப்ரஸ் லவ் பண்ணவன் அதுக்கப்புறம் அந்த நாட்டோட கிங் ஆயிட்டான். எம்ப்ரஸோட அப்பாவுக்கு இது பிடிக்கல, அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாரு. இப்போ இருக்க பிரின்ஸ் அவரோட பையன்தான், யுவான் எம்ப்ரஸோட பொண்ணு. இவங்களுக்கு யுவான் பிறந்த உடனே அந்த ரெண்டு குழந்தையும் ஸ்வாப் பண்ணிட்டாங்க, எதுக்குன்னா அப்படின்னு சொல்ல வரா. அதுக்குள்ள ஹீரோ எதிரி நாட்டு கிங்கோட பையனை இந்த நாட்டோட கிங்காக்கி ரெண்டு நாட்டையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் அந்த லேடி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோ உடனே அவங்கள ஜெயிலில் போட சொல்கிறான். எம்ப்ரஸோட பையன் எதிரி நாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டான். கிங் அவனை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வர சொல்லியிருப்பார் போல, அதனால தான் ஹீரோ இதெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கான். அப்போ ஹீரோயின் ஒரு மேப் எடுத்துகிட்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுத்துட்டு இந்த மேப்பை தான் அவங்க என்கிட்ட இருந்து எடுக்கணும்னு நினச்சாங்க, இந்த மேப்பில் நிறைய சீக்ரெட்டான வழியெலாம் இருக்குது, இதை யூஸ் பண்ணி அவன் எங்கே போயிருக்கான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறா. ஹீரோவும் அந்த மேப்பை வாங்கி பார்க்குறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.